ஓம் சாந்தி. 22/4/2025. இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய இந்த நேரம் மிகவும் விலை மதிப்பு வாய்ந்ததாகும். இதில் நீங்கள் தந்தைக்கு முழுமையாக உதவி செய்பவர் ஆகுங்கள். உதவி செய்யும் குழந்தைகள் உயர்ந்த பதவியை அடைகிறார்கள். கேள்வி: சேவை செய்யும் குழந்தைகள் எந்த ஒரு சாக்கு போக்கை கூற முடியாது? பதில்: பாபா, இங்கு வெப்பமாக இருக்கிறது, இங்கு குளிராக உள்ளது, எனவே எங்களால் சேவை செய்ய முடியாது என்ற சாக்கு போக்கை சேவாதாரி குழந்தைகள் கூற மாட்டார்கள். சிறிதளவு வெப்பமாக இருக்கிறது அல்லது குளிராக உள்ளது என்றால் பொறுமையற்றவராக ஆகிவிடக்கூடாது. எங்களால் சகித்து கொள்ளவே முடியாது என்பது அல்ல. இந்த துக்க தாமத்தில் துக்கம், சுகம், வெப்பம், குளிர், நிந்தனை மற்றும் புகழ் அனைத்தையும் சகித்து கொள்ள வேண்டும். சாக்கு போக்கு கூறக்கூடாது. பாடல்: மனிதனே பொறுமையாக இரு. ஓம் சாந்தி. சுகம் மற்றும் துக்கம் என்று அழைக்கப்படுவது எது என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளார்கள். இந்த வாழ்க்கையில் சுகம் எப்பொழுது கிடைக்கிறது மற்றும் துக்கம் எப்பொழுது கிடைக்கிறது என்பதை பிராமணர்களாகிய நீங்கள் மட்டுமே வரிசைப்படியான முயற்சிக்கு ஏற்ப அறிந்துள்ளீர்கள். இது துக்கம் நிறைந்த உலகமாக உள்ளது. இதில் சிறிது காலத்திற்கு துக்கம், சுகம், புகழ், நிந்தனை அனைத்தையும் சகித்துக் கொள்ள வேண்டி வருகிறது. இவை அனைத்தையும் கடந்து செல்ல வேண்டும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் வெப்பம் தாக்கினால் நாங்கள் குளிரான இடத்தில் இருப்போம் என்பார்கள். இப்பொழுது குழந்தைகள் வெப்பமான இடத்தில் அல்லது குளிர் இருக்கும் இடத்தில் சேவை செய்ய வேண்டும் அல்லவா? இந்த சமயம் இந்த கொஞ்சம் நஞ்சம் துக்கம் ஏற்பட்டாலும் கூட ஒன்றும் புதிய விஷயம் இல்லை. இது துக்க தாமமாக இருக்கிறது. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் சுகதாமத்திற்கு செல்வதற்காக முழுமையான முயற்சியை செய்ய வேண்டும். இது உங்களுடைய மிகவும் விலை மதிப்புள்ள நேரம். இதில் சாக்கு போக்கு எதுவும் கூறக்கூடாது. பாபா, சேவை செய்யக்கூடிய குழந்தைகளுக்கு கூறுகிறார். யார் சேவையை அறியாமலேயே இருக்கிறார்களோ அவர்கள் எதற்கும் பயனற்றவர்கள். இங்கு தந்தை வந்திருப்பது பாரதத்தை மட்டுமென்ன உலகத்தையே சுகதாமமாக ஆக்குவதற்கு. எனவே பிராமண குழந்தைகள் தான் தந்தைக்கு உதவி செய்பவர் ஆக வேண்டும். தந்தை வந்துள்ளார், எனவே அவருடைய வழிபடி நடக்க வேண்டும். சொர்க்கமாக இருந்த பாரதம் இப்பொழுது நரகமாக உள்ளது. அதை மீண்டும் சொர்க்கமாக ஆக்க வேண்டும். இதுவும் இப்பொழுது தெரிய வந்துள்ளது. சத்தியுகத்தில் இந்த தூய்மையான ராஜாக்களின் ராஜ்யம் இருந்தது. மிகவும் சுகமுடையவர்களாக இருந்தார்கள். பிறகு தூய்மையற்ற ராஜாக்களும் ஆகிறார்கள். இறைவனின் பெயரில் தான புண்ணியம் செய்வதால் அவர்களுக்கும் பலன் கிடைக்கிறது. இப்பொழுது பிரஜைகளின் ராஜ்யம் நடக்கிறது. ஆனால் இவர்களால் ஒன்றும் பாரதத்தின் சேவை செய்ய முடியாது. பாரதத்தினுடையதோ அல்லது உலகத்தின் சேவையோ ஒரு தந்தை தான் செய்கிறார். இப்பொழுது தந்தை குழந்தைகளுக்கு கூறுகிறார், இனிமையான குழந்தைகளே, இப்பொழுது என்னுடன் கூட உதவி செய்பவர் ஆகுங்கள். எவ்வளவு அன்புடன் புரிய வைக்கிறார். ஆத்ம உணர்வுடைய குழந்தைகள் புரிந்து கொள்கிறார்கள். தேக உணர்வுடையவர்கள் என்ன உதவி செய்ய முடியும்? ஏனென்றால் மாயையின் சங்கிலிகளில் மாட்டி இருக்கிறார்கள். இப்பொழுது அனைவரையும் மாயையின் விலங்குகளிலிருந்து, குருக்களின் சங்கிலிகளிலிருந்து விடுவியுங்கள் என்று தந்தை கட்டளை அளித்துள்ளார். உங்களுடைய தொழிலே இதுவாகும். யார் எனக்கு நல்ல உதவி செய்பவர்களாக ஆவார்களோ அவர்கள்தான் பதவியை அடைவார்கள். நான் யாராக இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன், சாதாரணமாக இருக்கும் காரணத்தால் என்னை முழுமையாக அறிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள் என்று சுயம் தந்தை நேரடியாக கூறுகிறார். தந்தை நம்மை உலகிற்கு அதிபதியாக ஆக்குகிறார் என்பதை அறியாமல் உள்ளார்கள். இந்த லக்ஷ்மி நாராயணர் உலகிற்கு அதிபதியாக இருந்தார்கள் என்பது கூட யாருக்கும் தெரியாது. இவர்கள் எப்படி ராஜ்யத்தை அடைந்தார்கள், பின்னர் எப்படி இழந்தார்கள் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்துள்ளீர்கள். மனிதர்களோ முற்றிலும் அல்ப புத்தி உடையவர்களாக இருக்கிறார்கள். இப்பொழுது தந்தை அனைவருடைய புத்தியின் பூட்டை திறப்பதற்காக கல் புத்தியிலிருந்து தங்க புத்தியாக ஆக்குவதற்காக வந்துள்ளார். இப்பொழுது உதவி செய்பவர்களாக ஆகுங்கள் என்று பாபா கூறுகிறார். முகமதியர்கள் இறை தொண்டர்கள் என்று கூறுகிறார்கள். ஆனால் அவர்களோ உதவி செய்பவர்களாக ஆவதே இல்லை. இறைவன் வந்து யாரை தூய்மையாக ஆக்குகிறாரோ அவர்களுக்கு தான் இப்பொழுது மற்றவர்களை தனக்கு சமமாக ஆக்குங்கள், ஸ்ரீமத் படி நடங்கள் என்று கூறுகிறார். தந்தை தூய்மையான சொர்க்கவாசியாக ஆக்குவதற்காக வந்துள்ளார். இது மரண உலகம் என்பதை பிராமண குழந்தைகள் நீங்கள் அறிந்துள்ளீர்கள். அமர்ந்தபடியே திடீரென்று அகால மரணம் ஏற்பட்டு விடுகிறது. ஆக ஏன் நாம் முன்கூட்டியே உழைத்து தந்தையிடமிருந்து முழுமையான ஆஸ்தியை பெற்று நமது வருங்கால வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடாது? மனிதர்களுக்கு வானப்பிரஸ்த நிலை ஏற்படும் பொழுது இப்பொழுது பக்தியில் ஈடுபடலாம் என்று நினைக்கிறார்கள். வானப்பிரஸ்த நிலை இல்லாத வரையும் நிறைய பணம் செல்வத்தை சம்பாதிக்கிறார்கள். வானப்பிரஸ்த நிலை இல்லாத வரையும் அதிகமான பணம் செல்வத்தை சம்பாதிக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் இப்பொழுது வானப்பிரஸ்த நிலையில் உள்ளீர்கள். ஏன் பிறகு தந்தைக்கு உதவி செய்பவராக ஆகிவிடக்கூடாது? நாம் தந்தைக்கு உதவி செய்பவர்களாக ஆகிறோமா என்று நம் உள்ளத்தை நாம் கேட்க வேண்டும். சேவை செய்யும் குழந்தைகள் பிரசித்தமானவர்கள், நல்ல உழைப்பு செய்கிறார்கள். யூகத்தில் இருப்பதன் மூலம் சேவை செய்ய முடியும். நினைவின் பலத்தினால்தான் முழு உலகை தூய்மையாக ஆக்க வேண்டும். முழு உலகை தூய்மையாக ஆக்க நீங்கள் கருவியாக ஆகியுள்ளீர்கள். உங்களுக்காக பிறகு தூய்மையான உலகம் அவசியம் வேண்டும். எனவே தூய்மையற்ற உலகம் விநாசம் ஆக வேண்டி உள்ளது. தேக அபிமானத்தை விடுங்கள். ஒரு தந்தையை மட்டுமே நினைவு செய்யுங்கள் என்று இப்பொழுது அனைவரும் இதையே கூறிக்கொண்டு இருக்கிறார்கள். அவரே பதீத பாவனர். அனைவரும் அவரை நினைவு செய்கிறார்கள். சாதுக்கள், சந்நியாசிகள் ஆகியோர் கூட ஆள்காட்டி விரலை மேல் நோக்கி காட்டி பரமாத்மா அவரே ஆவார். அவரே அனைவருக்கும் சுகம் அளிப்பவர். இறைவன் அல்லது பரமாத்மா என்று கூறிவிடுகிறார்கள். ஆனால் அவரை யாரும் அறியாமல் இருக்கிறார்கள். ஒரு சிலர் விநாயகரை, ஒரு சிலர் ஆஞ்சநேயரை, மற்றொரு சிலர் தங்களுடைய குருவை நினைவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் பக்தி மார்க்கத்தின் உடையவர்கள் ஆவார்கள் என்பதை இப்பொழுது நீங்கள் அறிந்துள்ளீர்கள். பக்தி மார்க்கம் கூட அரை கல்பம் நடக்க வேண்டி உள்ளது. பெரிய பெரிய ரிஷி முனிவர்கள் அனைவரும் தெரியாது என்றபடியே வந்துள்ளார்கள். படைப்பவர் மற்றும் படைப்பை நாம் அறியாமல் உள்ளோம். அவர்கள் திரிகாலதர்ஷியாக இல்லை என்று தந்தை கூறுகிறார். விதை ரூபமானவர் ஞானக்கடல் ஒரே ஒருவர் ஆவார். அவர் பாரதத்தில் வருகிறார். சிவ ஜெயந்தியையும் கொண்டாடுகிறார்கள், மேலும் கீதா ஜெயந்தியையும் கொண்டாடுகிறார்கள். எனவே கிருஷ்ணரை நினைவு செய்கிறார்கள், சிவனை அறியாமல் இருக்கிறார்கள். பதீத பாவனர் ஞானக்கடல் நான் ஆவேன் என்று சிவபாபா கூறுகிறார். கிருஷ்ணருக்காக கீதையின் பகவான் யார்? இது மிகவும் நல்ல படம் ஆகும். குழந்தைகளின் நன்மைக்காக தந்தை இந்த படங்கள் ஆகியவற்றை தயார் செய்விக்கிறார். சிவபாபாவின் முழுமையான மகிமையை எழுத வேண்டும். அனைத்தும் இதை பொறுத்ததாகும். மேலிருந்து வருபவர்கள் அனைவரும் தூய்மையாக இருப்பார்கள். தூய்மையாகாமல் யாரும் போக முடியாது. முக்கியமான விஷயம் தூய்மையாவதற்கானது. இது தூய்மையான இருப்பிடமாக இருக்கிறது. அங்கு அனைத்து ஆத்மாக்களும் இருக்கிறார்கள். இங்கு நீங்கள் பாகத்தை நடித்து நடித்து தூய்மையற்றவராக ஆகிவிட்டுள்ளீர்கள். யார் அனைவரையும் விட அதிகமாக தூய்மையாக இருந்தார்களோ அவர்கள் தூய்மையற்றவர்கள் ஆகிவிட்டுள்ளார்கள். தேவி தேவதா தர்மத்தின் அடையாளம் மறைந்து விட்டுள்ளது. தேவதா தர்மம் என்பதை மாற்றி இந்து தர்மம் என்று பெயர் வைத்து விட்டுள்ளார்கள். நீங்கள்தான் சொர்க்கத்தின் ராஜ்யத்தை பெறுகிறீர்கள் மற்றும் இழக்கிறீர்கள். தோல்வி மற்றும் வெற்றிக்கான விளையாட்டு. மாயையிடம் தோற்கும் பொழுது தோல்வி, மாயையிடம் வெற்றி அடையும் பொழுது வெற்றி. மனிதர்கள் ராவணனுடைய பெரிய உருவத்தை எவ்வளவு செலவு செய்து அமைக்கிறார்கள், பிறகு ஒரே நாளில் அழித்து விடுகிறார்கள். எதிரி அல்லவா? ஆனால் இதுவோ பொம்மைகளின் விளையாட்டு ஆகிவிட்டது. சிவபாபாவின் உருவத்தை செய்து அமைத்து பூஜை செய்து பிறகு உடைத்து விடுகிறார்கள். தேவிகளின் உருவங்களை கூட இது போல செய்து பிறகு மூழ்கடித்து விடுகிறார்கள். எதையும் புரிந்து கொள்வது இல்லை. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் இந்த உலகம் சக்கரம் எப்படி சுழல்கிறது என்று இந்த எல்லையில்லாத சரித்திரம் பூகோளத்தை பற்றி அறிந்துள்ளீர்கள். சத்யுகம் திரேதா யுகத்தை பற்றி யாருக்கும் தெரியாது. தேவதைகளின் படங்களை கூட நிந்தனைக்கு உரியதாக அமைத்து விட்டுள்ளார்கள். தந்தை புரிய வைக்கிறார், இனிமையான குழந்தைகளே, உலகிற்கு அதிபதியாக ஆவதற்கு தந்தை உங்களுக்கு கூறியுள்ள பத்தியத்தை மேற்கொள்ளுங்கள். நினைவிலிருந்து உணவு தயாரியுங்கள், நினைவிலிருந்து உட்கொள்ளுங்கள். என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் நீங்கள் மீண்டும் உலகின் அதிபதியாக ஆகிவிடுவீர்கள் என்று தந்தை அவரே கூறுகிறார். தந்தை கூடவே மீண்டும் வந்துள்ளார். இப்பொழுது முழுமையாக உலகிற்கு அதிபதியாக வேண்டும். தாய் தந்தையை பின்பற்றுங்கள். தந்தை மட்டுமே இருக்க முடியாது. சந்நியாசிகள் நாங்கள் அனைவருமே தந்தைகள் என்கிறார்கள். ஆத்மாதான் பரமாத்மா. இது தவறாகி விடுகிறது. இங்கு தாய் தந்தை இருவரும் முயற்சி செய்கிறார்கள். தாய் தந்தையை பின்பற்றுங்கள் என்ற இந்த வார்த்தைகள் கூட இந்த இடத்தினுடையது ஆகும். யார் உலகின் அதிபதியாக இருந்தார்களோ, தூய்மையாக இருந்தார்களோ, அவர்கள் இப்பொழுது தூய்மையற்றவர்களாக ஆகியுள்ளார்கள் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். மீண்டும் தூய்மையாக ஆகிக் கொண்டு இருக்கிறார்கள். நாம் கூட அவர்களுடைய ஸ்ரீமத் படி நடந்து இந்த பதவியை அடைகிறோம். அவர் இவர் மூலமாக கட்டளைகளை கொடுக்கிறார், அதன்படி நடக்க வேண்டும். பின்பற்றவில்லை என்றால் பாபா பாபா என்று மட்டும் கூறி வாயை இனிமையாக்குகிறார்கள். ஆனால் பின்பற்றுபவர்களை தான் நல்ல குழந்தைகள் என்று கூறுவார்கள் அல்லவா? மம்மா பாபாவை பின்பற்றுவதால் நாம் ராஜ்யத்திற்கு செல்வோம் என்று அறிந்துள்ளீர்கள். இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். என்னை நினைவு செய்தால் பாவங்கள் நீங்கும் என்று தந்தை கூறுகிறார். அவ்வளவுதான். மேலும் அனைவருக்கும் நீங்கள் எப்படி 84 பிறவிகள் எடுத்து எடுத்து தூய்மையற்றவராக ஆகியுள்ளீர்கள் என்பதை புரிய வையுங்கள். இப்பொழுது மீண்டும் தூய்மையாக ஆக வேண்டும். எந்த அளவு நினைவு செய்வீர்களோ தூய்மையாகிக் கொண்டே செல்வீர்கள். அதிகமாக நினைவு செய்பவர்கள்தான் புதிய உலகத்தில் முதன் முதலில் வருவார்கள். பிறகு மற்றவர்களையும் தனக்கு சமமாக ஆக்க வேண்டும். கண்காட்சியில் புரிய வைப்பதற்காக மம்மா பாபா செல்ல முடியாது. வெளியிலிருந்து பெரிய மனிதர் வருகிறார் என்றால் இவர் யார் வந்துள்ளார் என்று பார்ப்பதற்காக எவ்வளவு பேர் செல்கிறார்கள், இவரோ எவ்வளவு மறைமுகமாக இருக்கிறார். நான் இந்த பிரம்மாவின் உடல் மூலமாக பேசுகிறேன் என்று தந்தை கூறுகிறார். நான் தான் இந்த குழந்தைகளுக்கு பொறுப்பாளி. சிவபாபா பேசுகிறார், அவரே கற்பிக்கிறார் என்று நீங்கள் எப்பொழுதும் நினையுங்கள். நீங்கள் சிவபாபாவை தான் பார்க்க வேண்டும், இவரை பார்க்க கூடாது. தன்னை ஆத்மா என்று உணருங்கள் மற்றும் பரமாத்ம தந்தையை நினைவு செய்யுங்கள். நாம் ஆத்மா ஆவோம். ஆத்மாவில் முழுமையான பாகம் நிரம்பியுள்ளது. இந்த ஞானம் புத்தியில் சுழன்று கொண்டே இருக்க வேண்டும். உலகிய விஷயங்கள் மட்டும் புத்தியில் இருக்கிறது என்றால் ஒன்றுமே தெரியாது என்று பொருள். முற்றிலும் தாழ்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இப்பேற்பட்டவர்களுக்கும் நன்மை செய்தே ஆக வேண்டும். சொர்க்கத்திற்கு செல்வார்கள், ஆனால் உயர்ந்த பதவி இருக்காது. தண்டனைகள் அடைந்துவிட்டு செல்வார்கள். உயர்ந்த பதவியை எப்படி அடைவார்கள் என்பதையும் தந்தை புரிய வைத்துள்ளார். ஒன்று, சுய தரிசன சக்கரத்தை சுற்றுபவர் ஆகுங்கள், ஆக்குங்கள். உறுதியான யோகியாக ஆகுங்கள் மற்றும் ஆக்குங்கள். என்னை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகிறார். நீங்கள் பிறகு கூறுகிறீர்கள், பாபா நாங்கள் மறந்து விடுகிறோம் என்று. வெட்கம் ஏற்படுவது இல்லையா? அநேகர் உண்மையை கூறுவதே இல்லை, மறந்து விடுகிறார்கள். யார் வந்தாலும் அவருக்கு தந்தையின் அறிமுகத்தை கொடுங்கள் என்று தந்தை புரிய வைத்துள்ளார். இப்பொழுது 84 பிறவியின் சக்கரம் முடிவடைகிறது. திரும்பி செல்ல வேண்டும். ராமனும் சென்றார், ராவணனும் சென்றார். இதனுடைய பொருள் கூட எவ்வளவு சுலபமானது. அவசியம் சங்கம யுகமாக இருக்கும் பொழுதுதான் ராமர் மற்றும் ராவணனுடைய பரிவாரம் இருக்கும். அனைத்தும் அழிந்து போய்விடும். மீதி குறைவானவர்கள் இருப்பார்கள் என்பதை அறிந்துள்ளீர்கள். எப்படி உங்களுக்கு ராஜ்யம் கிடைக்கும் என்பதையும் கூட போக போக தெரிந்து கொள்வீர்கள். முன்பையை அனைத்தையும் கூற மாட்டார்கள் அல்லவா? பிறகு அது நாடகமாக இருக்க முடியாது. நீங்கள் பார்வையாளராக இருந்து பார்க்க வேண்டி உள்ளது. காட்சிகள் கிடைத்து கொண்டே போகும். இந்த 84 ஜென்ம சக்கரம் பற்றி உலகத்தில் யாரும் அறிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். நாம் திரும்பி செல்கிறோம் என்பது இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் உள்ளது. ராவண ராஜ்யத்தில் இருந்து இப்பொழுது விடுதலை கிடைக்கிறது. பிறகு நமது ராஜ்யத்தில் வருவோம். மீதம் ஒரு சில நாட்களே உள்ளன. இந்த சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. அநேக முறை இந்த சக்கரத்தை சுற்றி வந்துள்ளீர்கள். எந்த கர்ம பந்தனத்தில் மாட்டியிருக்கிறீர்களோ அதை மறந்து விடுங்கள் என்று இப்பொழுது தந்தை கூறுகிறார். இல்லறத்தில் இருந்தபடியே மறந்து கொண்டே செல்லுங்கள். இப்பொழுது நாடகம் முடிவடைகிறது. நமது வீட்டிற்கு செல்ல வேண்டும். இந்த மகாபாரத போருக்கு பின்னால் தான் சொர்க்க வாசல் திறக்கிறது. எனவே சொர்க்க வாசல் என்ற இந்த பெயர் மிக நன்றாக உள்ளது என பாபா கூறியுள்ளார். போர்கள் நடந்து வந்துள்ளன என்று ஒரு சிலர் கூறுகிறார்கள். கூறுங்கள், ஏவுகணைகளின் யுத்தம் எப்பொழுது நடந்தது? இது ஏவுகணைகளின் கடைசி யுத்தமாகும். 5000 வருடங்களுக்கு முன்பு போர் மூண்டிருந்த பொழுது இந்த வேள்வியும் இயற்றப்பட்டிருந்தது. இப்பொழுது இந்த பழைய உலகம் அழிய போகிறது. புதிய ராஜ்யம் உருவாகிறது. நீங்கள் இந்த அரசாட்சியை பெறுவதற்காக ஆன்மீக கல்வியை கற்கிறீர்கள். உங்களுடைய தொழில் ஆன்மீகமானது. உலகிய கல்வி உதவ போவது இல்லை. சாஸ்திரங்கள் கூட பயன்படாது. பிறகு நாம் ஏன் இந்த தொழிலில் ஈடுபடக்கூடாது? தந்தை உலகின் அதிபதியாக்க வந்துள்ளார். எனவே எந்த படிப்பில் ஈடுபட வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். அவர்களோ சிறிது பட்டங்களுக்காக படிக்கிறார்கள். நீங்கள் ராஜ்யத்தை அடைய படைக்கிறீர்கள். எவ்வளவு இரவு பகலுக்கான வித்தியாசம்! இந்த படிப்பை படிப்பதால் கடலை கூட கிடைக்குமா என்று தெரியாது. ஒருவர் சரீரத்தை விட்டுவிட்டால் கடலையும் போய்விடும். ஆனால் இந்த சம்பாத்தியம் கூடவே செல்லக்கூடியது. மரணம் தலை மீது உள்ளது. அதற்கு முன்னதாக நாம் நமது முழு சம்பாத்தியத்தை செய்து கொண்டு விடுவோம். இந்த சம்பாத்தியம் செய்ய செய்ய உலகமே விநாசமாக போகிறது. உங்களது படிப்பு முடிவடையும் பொழுதுதான் விநாசம் ஆகும். எல்லா மனிதர்களின் கைப்பிடியில் கடலை மட்டுமே உள்ளது என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். அதைதான் குரங்கு போல பிடித்து கொண்டு அமர்ந்துள்ளார்கள். இப்பொழுது நீங்கள் ரத்தினங்களை பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். இந்த கடலைகளின் மீதான பற்றை விட்டு விடுங்கள். நல்ல முறையில் புரிந்து கொள்ளும் பொழுது கடலைகளின் கைப்பிடியை விட்டு விடுவார்கள். இதுவோ அனைத்தும் சாம்பலாக ஆக போகிறது. நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, ஆன்மீக படிப்பை படிக்க வேண்டும் மற்றும் படிப்பிக்க வேண்டும். அழியாத ஞானரத்தினங்களால் நமது கைகளை நிரப்பிக்கொள்ள வேண்டும். கடலைகளுக்கு பின்னால் நேரத்தை வீணாக்க கூடாது. இரண்டாவது, இப்பொழுது நாடகம் முடிவடைகிறது. எனவே சுயம் தங்களை கர்ம பந்தனங்களிலிருந்து விடுவிக்க வேண்டும். சுய தரிசன சக்கரதாரி ஆக வேண்டும், ஆக்க வேண்டும். தாய் தந்தையை பின்பற்றி ராஜ்ய பதவிக்கு அதிகாரியாக ஆக வேண்டும். வரதானம், எண்ணத்தை கூட சோதனை செய்து வீணானவற்றின் கணக்கை முடித்துவிடக்கூடிய சிறந்த சேவாதாரி ஆவீர்களாக. விளக்கம்: யாருடைய ஒவ்வொரு சங்கல்பமும் சக்திசாலியாக உள்ளதோ அவரே உயர்ந்த சேவாதாரி ஆவார். ஒரு சங்கல்பம் கூட வீணாகி போய்விடக்கூடாது. ஏனென்றால் சேவாதாரி உலகம் என்ற மேடையில் நடிப்பவர்கள். முழு உலகம் உங்களை காப்பியடிக்கிறது. நீங்கள் ஒரு எண்ணத்தை கூட வீண் செய்தீர்கள் என்றால் உங்களுக்காக மட்டும் வீண் செய்யவில்லை, ஆனால் அநேகருக்கு வீண் செய்வதற்கு கருவியாகி விட்டீர்கள். எனவே இப்பொழுது வீணானவற்றின் கணக்கை முடித்துவிட்டு சிரேஷ்ட சேவாதாரியாக ஆகுங்கள். ஸ்லோகன்: சேவையின் வாயுமண்டலத்தின் கூடவே எல்லையில்லாத வைராகிய உள்ளுணர்வின் வாயுமண்டலத்தை அமையுங்கள். ஓம் சாந்தி. அவ்யக்த சமிஞ்சை.
இணைந்த ரூபத்தின் நினைவினால் எப்பொழுதும் வெற்றியாளர் ஆகுங்கள். சங்கம யுகம் இருப்பதே இணைந்திருப்பதற்கான யுகம். தந்தையிடமிருந்து தனியாக ஆகியிருக்க முடியாது. எக்காலத்திற்குமான தோழனாவீர்கள். எப்பொழுதும் தந்தையின் கூட இருப்பது என்றால் எப்பொழுதும் திருப்தியாக இருப்பது. தந்தை மற்றும் நீங்கள் எப்பொழுதும் இணைந்து இருக்கிறீர்கள் என்றால் இணைந்து இருப்பதன் சக்தி மிகவும் பெரியது. ஒரு காரியத்திற்கு பதிலாக 1000 காரியங்களை செய்ய முடியும். ஏனென்றால் 1000 தோள்களை கொண்ட தந்தை உங்கள் கூடவே இருக்கிறார். ஓம் சாந்தி.